அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே குரு மட்டும் தனித்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு இளைய சகோதர தோஷம் உண்டு என்று சொல்லப்படுகிறது. அதாவது அவருக்கு இளைய சகோதரம் இருக்காது, அல்லது அவருக்கு இளைய சகோதரம் இருந்தால் அவருக்கு ஏதேனும் பாதிப்புகள் உண்டாகும், அல்லது அவருக்கு இளைய சகோதரம் இருந்தால் அவருடன் இவருக்கு நல்ல உறவு இருக்காது. இதுவே இளைய சகோதர தோஷமாகும். அவ்வாறு லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் தனித்து இருந்தால் இளைய சகோதர தோஷம் உண்டு. அந்த 3ஆம் இடத்திலே தனித்திருக்கக்கூடிய குருவோடு அந்த லக்னத்திற்குரிய பாவியும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு சகோதர தோஷம் உண்டு. இளைய சகோதர தோஷம் மட்டுமல்ல, பொதுவாகவே சகோதர தோஷம் உண்டாகும். அதாவது மேஷ லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு மேஷ லக்னத்திற்கு 6ஆம் இடத்துக்குரிய புத பகவான் இருந்தால் சகோதர தோஷம் உண்டு. அல்லது மேஷ லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு மேஷ லக்னத்திற்கு 8க்குடைய செவ்வாய் இருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. அதுபோல ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால், ஆனால் அந்த வீடு குரு பகவான் உச்ச வீடு என்பதனாலே அவருக்கு சகோதர தோஷம் கிடையாது. ஆனாலும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே உள்ள குரு பகவானோடு ஆறுக்குடைய அந்த ரிஷப லக்னத்திற்கு ஆறுக்குடைய சுக்கிரனோ அல்லது 12 செவ்வாயோ இருந்தால் அந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர தோஷம் உண்டு.
அதுபோல மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் தனித்திருந்து அவரோடு ஆறுக்குடைய செவ்வாய் இருந்தால் அந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர தோஷம் உண்டு. மேலும் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு இருந்து அவரோடு அந்த மிதுன லக்னத்திற்கு எட்டுக்கூடிய சனி பகவானும் சேர்ந்திருந்தால் அந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர தோஷம் உண்டு. மேலும் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு அந்த மிதுன லக்னத்திற்கு 12ஆம் இடத்துக்குரிய சுக்கிரன் சேர்ந்திருந்தால் அந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர தோஷம் உண்டு. அதுபோல கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அந்த குரு பகவானோடு அந்த கடக லக்னத்திற்கு எட்டுக்கூடிய சனி பகவான் சேர்ந்திருந்தால் அந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர தோஷம் உண்டு. அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அந்த குரு பகவானோடு 12ஆம் இடத்துக்குரிய புத பகவான் சேர்ந்திருந்தாலும் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. ஆனால் அந்த புத பகவான் அந்த 3ஆம் இடத்திலே ஆட்சி பெறுவதனாலே அவருக்கு சகோதர தோஷம் இல்லை. கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு சனி பகவான் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. அதுபோல சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அந்த குரு பகவானோடு சனி பகவானும் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. மேலும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் தனித்திருந்து அவரோடு சந்திரனும் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. அதுபோல கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் தனித்திருந்து அந்த குரு பகவானோடு சனி பகவானும் ஆறுக்குடைய சனி பகவானும் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு.
மேலும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் தனி இருந்து அவரோடு எட்டுக்குடைய செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. அதுபோல மேலும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு சூரியனும் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. அதுபோல துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அது அவருக்கு ஆட்சி வீடு என்பதனாலே வேறு எந்த கிரகம் சேர்ந்திருந்தாலும் அவருக்கு சகோதர தோஷம் இல்லை. துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் தனித்திருந்தாலும் அவரோடு வேறு எந்த கிரகம் சேர்ந்திருந்தாலும் அந்த 3ஆம் இடம் என்பது குரு பகவானது சொந்த வீடு என்பதனாலே அந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு இருந்தால் அவர்களுக்கு சகோதர தோஷம் இல்லை. அதுபோல விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு ஆறுக்குரிய செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. மேலும் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு எட்டுக்குடைய புத பகவானும் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. மேலும் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு 12 சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. அதுபோல தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு ஆறுக்குடைய சுக்கிரன் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. மேலும் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு எட்டுக்குடைய சந்திரன் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. மேலும் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு 12ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. அதுபோல மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் தனித்திருந்தாலும் அவரோடு வேறு எந்த கிரகங்களும் சேர்ந்திருந்தாலும் அவர்களுக்கு சகோதர தோஷம் இல்லை.
மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் இடத்தில் உள்ள குரு பகவான் அவருக்கு சொந்த வீடு ஆட்சி வீடு என்பதனாலே அவர் குரு பகவான் மகர லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருந்து தனித்திருந்தாலும் வேறு எந்த கிரகங்களும் சேர்ந்திருந்தாலும் அவருக்கு சகோதர தோஷம் இல்லை. ராகு பகவான் சேர்ந்திருந்தால் மட்டுமே தோஷம் உண்டாகும். மற்றபடி வேறு எந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இருக்க அவருக்கு சகோதர தோஷம் இல்லை. அதுபோல கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் தனித்திருந்து அவர் மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு ஆறுக்குடிய சந்திரன் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. மேலும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு எட்டுக்குடிய புத பகவான் சேர்ந்திருந்தாலும் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. மேலும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு அந்த கும்ப லக்னத்திற்கு 12ஆம் இடத்துக்குரிய சனி பகவான் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. அதுபோல மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு ஆறுக்குடிய சூரியன் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. மேலும் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு எட்டுக்குடிய சுக்கிரன் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதர தோஷம் உண்டு. மேலும் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு அந்த மீன லக்னத்திற்கு 12ஆம் இடத்துக்குரிய சனி பகவான் சேர்ந்திருந்தாலும் அவருக்கும் சகோதர தோஷம் உண்டு. இவ்வாறாக லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் தனித்திருந்தால் இளைய சகோதர தோஷம், பாவிகளாகிய 6, 8, 12 கூடிய பாவிகள் சேர்ந்திருந்தாலும் சகோதர தோஷம் உண்டு. ஆனாலும் இந்த லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு ஆண் கிரகங்கள் சேர்ந்திருந்தால் அவருக்கு சகோதரருடைய ஆதரவும் அனுகூலமும் ஆதாயமும் கிடைக்கும். மேலும் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இருந்து அவரோடு சுப கிரகங்கள் சேர்ந்திருந்தால் சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய சுப கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அவர் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலுமே வெற்றி கிடைக்கும். அவருக்கு எல்லா விஷயங்களிலும் அவர் தனித்துவம் பெற்று விளங்குவார். அறிவீர்களாக.
ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கானடா என்ற சிகானடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.